Ranipet மாவட்டத்தில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தேங்கி கிடக்கும் குரோமியம் கழிவுகளை அகற்ற திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா அன்புமணி குற்றம் சாட்டினார். Ranipetm மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணத்தின் ஒரு பகுதியாக சிங்கப்பெண்ணே எழுந்து வா என்ற தலைப்பில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் மகளிர் அமைப்பினர் மற்றும் பாமக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். அவர் பேசுகையில், வட மாநிலங்களின் முக்கிய நதியான பாலாறு ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் மிக குறைந்த தூரம் பாய்ந்தாலும் அந்த மாநிலங்கள் ஏராளமான தடுப்பணைகள் கட்டி நீரை சேமித்து வருகின்றன. ஆனால் பாலாறு தமிழகத்தில் சுமார் இருநூற்றி இருபது கிலோமீட்டர் பாய்ந்தும் விவசாயிகளை பாதுகாக்க போதுமான அணைகள் கட்டப்படவில்லை என தெரிவித்தார். மேலும் Ranipetm மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட குரோமியம் தொழிற்சாலை மூடப்பட்ட பிறகும் அதனை சுற்றியுள்ள குரோமியம் கழிவுகளை இதுவரை அகற்றப்படாமல் உள்ளதாக கூறினார். இதனால் நீர், நிலம், காற்று மாசடைந்து பொதுமக்கள் பல்வேறு உடல் பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருவதாகவும் சுமார் எழுநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் மலட்டுத்தன்மை அடைந்துள்ளதாகவும் சௌமியா அன்புமணி தெரிவித்தார். குரோமியம் கழிவுகளை அகற்ற பசுமை தீர்ப்பாயமும் உச்சநீதிமன்றமும் உத்தரவிட்டும் அவர் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், ஆண்டுக்கு மது வரியிலேயே ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டும் அரசு வெறும் ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கினால் குரோமியம் கழிவுகளை முழுமையாக அகற்ற முடியும் என்றும் கூறினார். மேலும் வேலூர் மாவட்டம் மூன்றாக பிரிக்கப்பட்ட போதும் அதற்கான அடிப்படை வசதிகள், மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். பெண்கள் விழிப்புணர்வுடன் இருந்து பணம் கொடுத்து வாக்கு பெறும் அரசியலை முறியடித்து வரவுள்ள தேர்தலில் பாமகவுக்கு ஆதரவு தர வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். செய்தியாளர் செந்தில்குமார்.
தலைவர் அவர்கள் உங்களை அன்போடு வரவேற்று உங்களுக்கு வணக்கம் செலுத்துகிறார். அதை முடித்தவுடன் குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கும். சைடில் போயிடு, சைடில் போயிடு ஜென்ஸ்லாம். ஏங்க ஏங்க ஜென்ஸ்லாம் சைடில் போய் தயவு செய்து. இப்பொழுது பசுமை தாயின் தலைவர் அந்நியர் மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி. நீ நீ வந்து போகலாம், முடிஞ்சது வந்து போலாமா?
ஒரு மலை கிட்டத்தட்ட நாலு ஹெக்டேர், பத்து பன்னெண்டு ஏக்கர். அதுக்கப்புறம் வந்து ஹைட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மீட்டர் ஹைட்டு, ஒரு பதின இருபது அடிக்கு இருக்குது. என்ன மலை? கெமிக்கல் மலை. தெரியுமா? அது கெமிக்கல் மலை எங்க இருக்கு? நம்ம ஊர்ல தான் இருக்குது. எங்க? கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஏதோ தொடங்கி இருக்கிறாங்க. அது வந்து தமிழ்நாடு குரோமியம் கெமிக்கல் லிமிடெட்னு ஒரு கம்பெனியை தொடங்கி பதினஞ்சு வருஷம் நடத்தி, அதனால இந்த மாவட்டத்துக்கு ஏற்பட்ட பாதிப்பை பார்த்து அவங்களே இந்த கெமிக்கல் கம்பெனியை மூடிட்டாங்க. ஆனா அந்த கம்பெனியிலே கம்பெனில இருந்து வந்த கழிவு, குரோமியம் கழிவு எங்க இருக்கு? மலையாக இன்னும் நம்மிடையே இருக்குது. முப்பத்தஞ்சு வருஷமா அந்த மலை, அந்த கெமிக்கல் மலை, நச்சு மலை, கழிவு மலை இந்த மாவட்டத்திலேயே இருக்கு. அதை அதுல இருந்து ஒரு திரும்பை எடுத்து அதை காலி பண்றதுக்கு யாருமே எதுவுமே செய்யல. இந்த பக்கத்துல பெட்டிஷன் போட்டு பார்த்துட்டாங்க, போராட்டம் பண்ணி பார்த்துட்டாங்க. இந்த குரோமியம்காக போன பத்து நாளுக்கு முன்னாடி கூட மருத்துவர் அன்புமணி உங்க அண்ணன் போய் போராட்டம் பண்ணாரு. அது நீங்க என்ன எடுக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கேள்வி. இந்த போராட்டத்துக்காக கலெக்டரை பார்த்து கொடுத்தாச்சு, மனு கொடுத்தாச்சு, விழிப்புணர்வு பேரணிகள் பண்ணியாச்சு, போராட்டம் பண்ணியாச்சு. ஆனா அந்த நச்சு மலை அப்படியே இருக்கு. அதை ஒரு துரும்ப கூட கிள்ளி எடுத்து போடவே இல்லை. இப்ப ஒரே ஒரு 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 சின்ன உதாரணம் சொல்றேன். காலையில எல்லாரும் நம்ம ஒரு சாம்பார் எல்லாம் செய்வோம் தானே, செய்வோமா? எவ்வளவு உப்பு போடுவோம்? அவ்வளவு போடுவோமா? ஒரு நாலு பேர்னா அது ஒரு ஸ்பூன், அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. அதே சாம்பார்ல ஒரு கரண்டி உப்பு போட்டு சமைச்சா சாப்பிட முடியுமா? ஒரு கரண்டி உப்பு.
அதே உப்பு கரிக்கிற சாம்பார தினம் சாப்பிடணும் அப்படின்னா முடி என்ன ஆகும்? சாப்பிட முடியாது, வாந்தி வரும். உடம்புக்கு உப்பு அதிகமாக சாப்பிட சாப்பிட ரத்த கொதிப்பு, பிபி. அப்புறம் அந்த உப்பு உடம்புல இருந்து வெளியில போகணும் இல்லையா? வெளியில போகணும்னா நம்ம கிட்னின்னு சொல்லுவாங்க, அதாவது சிறுநீரகம் நல்லா வேலை செஞ்சு அந்த உப்பு தண்ணியெல்லாம் வெளில கொண்டு வரணும். அப்ப அதிகமாக வேலை வேலை செய்ய செய்ய சிறுநீரக பாதிப்பு. அப்ப பாத்து நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, சிறுநீரக பாதிப்பு அடைஞ்சு டயாலிசிஸ் எல்லாம் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அந்த அந்த சிறுநீரகம் அதிகமா வேலை செய்து அது செயலிழந்து போயிடும் நிறைய பேருக்கு. அப்ப உப்பு கரிக்கிற சாம்பார தினம் சாப்பிட்டா இதான் வரும். அதே போல சர்க்கரை, ஒரு டம்ளர் காப்பியில ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம், ஒரு டீ டீல ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடலாம். ஒரு கரண்டி சர்க்கரையை போட்டு குடிச்சா அது குடிக்க முடியுமா அந்த காப்பி டீய? அப்புறம் என்ன வரும்? சர்க்கரை வியாதி வரும், கண்ணு கெட்டு போகும், சிறுநீரக பாதிப்பு, இருதயம் எல்லாம் வரும். உப்போ சர்க்கரையோ விஷமாமா? உப்பு நல்லது தானே, சர்க்கரை நம்ம எல்லாரும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறோம் தானே, அது விஷம் கிடையாது, அது உணவு. அதுவே அதிகமா சாப்பிட்டா விஷம். அதானே? ஒரு உப்பே ஒரு நாளைக்கு ஒரு கரண்டி உப்ப ஒரு பத்து வருஷமா சாப்பிட்டா விஷம், சர்க்கரை ஒரு கரண்டி அத பத்து வருஷமா சாப்பிட்டா அது விஷமா மாறும். ஆனா நம்ம என்ன சாப்பிட்டுட்டு இருக்கோம், எதை சுவாசிச்சுட்டு இருக்கோம்? இந்த குரோமியம் கழிவுகளை தினம் சாப்பிடுறோம், தினம் குடிக்கிறது. அந்த தினம் அந்த குரோமியம் கழிவு பாய்சன், அந்த நச்சு கழிவை தினம் இவ்வளவு இல்ல இவ்வளோ, அதாவது நம்ம காத்துல கலந்துருச்சு. எவ்வளவு இருக்கணுமோ அதோட அதிகமாக காத்துல கலந்துருச்சு. நம்ம எவ்வளவு தண்ணியில இருக்கணுமோ, இவ்வளவுதான் தண்ணி இருக்கணுமா, பாயிண்ட் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவா இப்ப இருக்கிறது கிட்டத்தட்ட இருநூறு இருநூறு மடங்கு அதிகமாக இருக்கிறது. அதையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த தண்ணியில கலந்துருச்சு குரோமியம், காத்துல குரோமியம் கலந்துருச்சு, நிலத்துல கலந்துருச்சு. நிலத்துல கலந்துட்டதுனால என்ன ஆகுது? நிலம் பாழ்பட்டு போயிடுச்சு, மலட்டு தன்மை. எழுநூறு ஏக்கர் இந்த பகுதியில நிலத்துல விவசாயமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமை தான் இருக்கு. அதனாலதான் கோர்ட்டே தீர்ப்பு சொல்லிடுச்சு, இந்த குரோமியம் மலையை ஒரு வருஷத்துல காலி பண்ணுங்க, எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. பசுமை தீர்ப்பாயமும் சொல்லிடுச்சு, பதினஞ்சு கோடி ஐநூறு கோடி ஒதுக்குங்க, தற்காலிக தீர்வெல்லாம் வேண்டாம், நிரந்தர தீர்வு கொடுத்து இந்த மக்களை காப்பாத்துங்க, இந்த ஆற்காடு ராணிப்பேட்டை மக்களை காப்பாற்றுங்கள், ஐநூறு கோடி ஒதுக்கி அந்த குரோமியம் கழிவு மலையை அகற்றுங்கள்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்தோம். இதை கண்டுக்கவே இல்லை இந்த அரசாங்கம், அதை கண்டு கொள்ளவே இல்லை. அப்படியே இருக்கு அந்த மலை இன்னும். ஏன்னா இந்த தீர்ப்பை தீர்ப்பை பத்தி யாருக்கும் அக்கறையே கிடையாது. சுப்ரீம் கோர்ட் எல்லாத்துக்கும் தான் தீர்ப்பு கொடுக்கறாங்க. தஞ்சா மாவட்டம் முதல் முதல்ல போதை மாவட்டம் எது தெரியுமா? சென்னை போதை தலைநகரமா. ரெண்டாவது கோயம்புத்தூரா, மூணாவது நம்ம ராணிப்பேட்டை மாவட்டமா.
கஞ்சா அதிகம் புழங்கும் மாவட்டம் ராணிப்பேட்டை சொல்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல நம்ம குழந்தைங்களா இருக்காங்க, அந்த ஆம்பளை பசங்களும் கஞ்சா பழக்கத்துக்கும் டாஸ்மாக்குக்கும் அடிமையாயிட்டாங்க, சாராயத்துக்கு அடிமையாயிட்டாங்க. அதை விட அவர்களால பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கு ஏற்படும் பாதிப்பு அதை விட அதிகம். இப்ப எல்லாருக்கும் தெரியும், கொஞ்சம் சமீபத்துல ஒரு விளையாடிட்டு வர ரெண்டு பசங்களை பெட்ரோல் ஊத்தி எரிச்சிருக்கிறாங்க. அதுவும் சின்ன பசங்களே தான். எதுக்காக? போதையில என்ன பண்றோம்னு தெரியல, சண்டையில பெட்ரோல் ஊற்றி ரெண்டு ரெண்டு இளைஞர்களை எரித்து கொன்ற சம்பவம் நடந்திருக்குது. இதெல்லாம் என்ன, போதை அதிகமாக இருக்கு. நம்ம கேட்டோமா டாஸ்மாக்கு? நம்ம கேட்டது காலேஜ். என்ன கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க? அதிகமாக சாராய கடைகளை திறந்து விட்டுருக்காங்க. எழுபதாயிரம் கோடி வருஷத்துக்கு குடிக்கிறாங்க நம்ம ஜனங்க, நம்ம மக்கள். எழுபதாயிரம் கோடி யாருக்கு காசு? நம்ம வீட்டுல இருக்க வேண்டிய காசு. அதுல ஒரு பத்து லட்சம் இருந்தா பொண்ணுக்கு நல்லா கல்யாணம் பண்ணலாம், இப்ப நல்ல பொண்ணா நல்லா படிக்க வைக்கலாம், வீட்டு கடனை அடைக்கலாம், எவ்வளோ நல்லது செய்யலாம். ஆனா எழுபதாயிரம் கோடி வெறும் சாராயத்துக்கு மட்டும் இந்த ஒரே ஒரு வருஷம் தமிழ்நாட்டுல நம்மளுடைய ஆண் மக்கள் செலவு பண்றாங்க. அது இல்லாத இது வந்து டாஸ்மாக்ல, அது இல்லாத சந்து கடையில, அப்புறம் வந்து கணக்குல வராத சாராயம்னு ஒண்ணு இருக்கு. இதுல எல்லாம் இன்னும் எழுபதாயிரம் கோடி, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடிக்கு நம்ம மக்கள் குடிச்சே அழியிறாங்க. அட நான் கேக்குறேன், எழுபதாயிரம் கோடி தான் இந்த மக்கள் கொடுக்குது. அதுல ஒரு ஐநூறு கோடி கொடுத்த இந்த கெமிக்கல் மலையை அகற்றுங்களேன். ஐநூறு கோடி இருந்தா அந்த மலையை அகற்றிடலாமா? அந்த விஷ மலையை. ஒரு நன்றி கடன். உங்களெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது அந்த மக்கள் தானே. அந்த மக்களுக்கு விஷத்தையா கொடுப்பீங்க? சாராயமும் கொடுத்து அது ஒரு விஷம், அதற்கு மேல இந்த கெமிக்கல் விஷம், அந்த குரோமியம் மலைய ஐநூறு கோடி இருந்தா அந்த குரோமியம் மலையை ஒரே வருஷத்துல தவிடு பொடியாக்கி தூளாங்க. அதெல்லாம் நீங்க மாற்றி காட்ட வேண்டும். இந்த தேர்தல் மட்டுமல்ல, எல்லா தேர்தலையும். அதே போல உள்ளாட்சி தேர்தல் வரும். நீங்க எல்லாம், ஏன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி மெம்பர்களாகவும் உள்ளாட்சி உறுப்பினர்களாகவும் மகளிர் தான் ஆறாங்க. எழுபது சதவீத மகளிர் கவுன்சிலராவோ வார்டு மெம்பராவோ ஒன்றிய கவுன்சிலராகவோ சேர்மனாலாம் ஆகுறாங்க. நகராட்சி கவுன்சிலர், ஊராட்சி கவுன்சிலர் எல்லாம் ஆகலாம். நீங்க ஒரு ஐநூறு ஓட்டு வாங்கினா போதும், ஒரு முந்நூறு ஓட்டு வாங்கினா போதும் வார்டு மெம்பர். வார்டு மெம்பர் ஆடா என்ன பண்ணிக்கலாம், உங்க ஊருக்கு எதாவது வேணா நீங்களே செய்துக்கலாம் இல்லையா? அதனால்தான் இந்த மீட்டிங்ல உங்களுக்கு எதுக்கு போடுறது, உங்களுக்கு பவர், பெண்களுக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு உங்களுக்கே தெரியல. அதுதான். அதனால உங்க கையில பவர் இருக்கு, அதை வைத்துக் கொண்டு நீங்க தேர்தல்ல நல்ல முடிவு எடுக்க வேண்டும். மதுக்கடையும் சாராய கடையும் போதையும் தமிழ்நாட்டை ஒழிக்கக்கூடிய மருத்துவர் அன்புமணி பின்னாலும் மாம்பழ சின்னம் பின்னால் தான் நீங்க இருக்கலாம், இருக்க வேண்டும்.
அதே போல உங்களுக்காக உங்க அன்புமணியும் என்னைக்கும் இருப்பார், நானும் உங்களுக்காக என்னைக்கும் இருப்பேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.